ராத்திரி சாப்பிட்டதுக்கு அப்புறம் உடம்புல இருட்டு படுற மாதிரி வீட்டில் கொஞ்சம் லைட்லாம் கொஞ்சம் டிம் பண்ண ஆரம்பிச்சுட்டு உடம்ப ப்ரிப்பேர் பண்ணணும். நம்மளுக்கு ராத்திரி தூக்கம் வரலை, இல்லை தூக்கத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுக்காக நம்ம டாக்டரை பார்த்து அவங்க கொடுக்குற மாத்திரையை அவங்க சொல்கிறபடி சாப்பிட்டு அவங்க சொல்லும்போது அதை குறைச்சி நிறுத்தினோன்னா பிரச்சனை கிடையாது. ஸோ யூஸ்வலாக நம்ம ராத்திரி தூங்கும் பொழுது ஒரு ரஃப்லி every ninety to one twenty minutes, ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நமக்கு அந்த ரெம் ஸ்லீப் வரும். ஒரு இம்பேலன்ஸ் எந்த காரணத்தினால இருந்தாலும் அது வந்து காமனஸ்ட் is jet lag இன்னொரு ஊருக்கு போகும்பொழுது. பட் இந்த ஷிஃப்ட் ஒர்க்கர்ஸ்க்கும் இந்த பிரச்சனை இருக்கும். nammadoctor channel நேயர்களுக்கு என்னோட வணக்கம். நான் வந்து doctor N Ramakrishnan, critical care and sleep medicines American board certified specialist, Apollo ஹாஸ்பிட்டல்ஸில் senior consultant and director of critical care services plus director at Nithra Institute of Sleep Sciences. இது வந்து ஒரு காம்ப்ரஹென்சிவ் ஸ்லீப் மெடிசன் கிளினிக்.
படுத்ததும் தூங்குற பாக்கியம் யாருக்கெல்லாம் கிட்டும் டாக்டர்?
உயரமாக இருக்கிறதுக்கு யார் யாருக்கெல்லாம் பாக்கியம் கிட்டும் அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இது. ஒவ்வொருத்தரோட இன்னும் எப்படி அவங்க தூங்குறாங்கன்றது வித்தியாசப்படலாம். ஆனால் நம்ம செய்கிற சில விஷயங்களும் அதுக்கு முக்கியம். அது வந்து ஸ்லீப் ஹைஜீன் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்லீப் ஹைஜீன்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னென்னலாம் செய்தால் நம்மளுக்கு உடனே நல்ல தூக்கம் வரும், நல்ல ஆழ்நிலை தூக்கம் வரும், எப்படி ரெஃப்ரெஷிங்காக இருக்கும், நல்ல குவாலிட்டி ஸ்லீப் கிடைக்கும் அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீப் ஹைஜீன் மெஷர்ஸில் முக்கியமாக காலையில் எழுந்த உடனே நம்ம உடம்புல வந்து வெளிச்சம் படணும், சன்லைட் படுறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது ராத்திரி தூக்கத்துக்கு ஹெல்ப் பண்ணும். இது எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராத்திரி நம்ம உடம்புல இருட்டு படும் பொழுது நம்ம உடம்புல மெலட்டோனின் ஒரு ஹார்மோன் செக்ரீட் ஆகுது. அது காலையில் அதனோட லெவல் குறைஞ்சிடும். எப்போ குறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிச்சம் படும்போது அந்த லெவல் குறைஞ்சு விட்டமின் டி நம்ம உடம்புல சிந்தசைஸ் ஆகும். ஸோ இந்த காலையில் வெளிச்சம் படுறதும் ராத்திரி இருட்டு படுறதும் நமக்கு முக்கியமான விஷயம். அதனால மார்னிங் எழுந்த உடனே வாக்கிங் போகிறது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது, கரெக்டான வேலையில சாப்பிட்றது. அது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் சரி, லஞ்சாக இருந்தாலும் சரி, முக்கியமாக ராத்திரி டின்னர் வந்து தூங்குறதுக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடி நம்ம சாப்பிட்டோம்னா அது வந்து ஜீரணமும் ஆகும், நம்மளுக்கு அந்த அசிடிட்டி வேற மாதிரி எதுவும் இல்லாமல் இருக்கும், ப்ளோட்டட் சென்சேஷன், கொஞ்சம் நல்லா நிம்மதியாக நம்மளால தூங்க முடியும். அடுத்ததாக வந்து நம்மளோட இந்த ஸ்டிமுலன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், இந்த காஃபி, டீ, இல்லை வந்து இந்த சில ஒரு சில சோடா ட்ரிங்க்ஸ், அந்த மாதிரி இதுலலாம் வந்து இந்த கெஃபைன் இருக்கிறதுனால அது வந்து ஒரு ஸ்டிமுலண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு ஒரு கப்போ ரெண்டு கப்போ ஒரு நாளைக்கு குடிக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் வந்து ஒரு ராத்திரி தூக்கத்துக்கு ஒரு நாலஞ்சு மணி நேரம் முன்னாடியிலேருந்தே, அதாவது ஒரு பத்து மணிக்கு தூங்குறவங்க அஞ்சு மணிக்கு அப்புறம் காஃபியோ டீயோ இல்லை எனி கைண்ட் ஆஃப் ஸ்டிமுலன்ட் எடுக்காமல் இருக்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ராத்திரி சாப்பிட்டதுக்கப்புறம் உடம்புல இருட்டு படுற மாதிரி வீட்டில் கொஞ்சம் லைட்லாம் கொஞ்சம் டிம் பண்ண ஆரம்பிச்சுட்டு உடம்பை ப்ரிப்பேர் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அன்வைண்டிங் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய பேருக்கு இப்போ நம்மளுடைய வாழ்க்கை முறைகள்னால வேலையிலேருந்து வரோம், வேற எதுக்குமே டைம் கிடையாது, சாப்பிட்றோம், உடனே போய் படுத்துக்கிறோம், அந்த மாதிரி ஆயிடுது. அது இல்லாமல் கொஞ்சம் நம்ம உடம்பு ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி ஏதாவது புக்கு படிக்கிறதோ, டிவி பார்க்குறதோ, ப வீட்டில் இருக்கிறவங்களோட பேசுகிறதோ, ஏதாவது சம்திங் லைக் that ஒரு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரூமை கம்ஃபர்டபுளாக வச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஸ்லீப் ஸ்கெட்யூல், யூஸ்வலாக ராத்திரி ஒம்பதுலேருந்து பத்துக்குள்ளே நான் படுத்துருவேன், அந்த மாதிரி ஒரு ரேஞ்ச் வச்சுட்டு ஒரு ஃபிக்ஸ் டைமில் படுத்து ரெகுலராக தூங்கினோன்னா மொத்தத்தில் நம்ம தூக்கம் நல்ல ரெஃப்ரெஷிங் ஆகும்.
வயதானவங்களை பார்த்தோன்னா தூக்கம் அவ்வளவா வருது இல்லைன்ட்டு மாத்திரை போடுற பழக்கம் இருக்கு. இந்த தூக்க மாத்திரை போடுறதுனால என்னென்ன பாதிப்புகள் வரும்? போடலாமா?
சி இந்த கேள்வி என்ன நிறைய பேர் கேட்பாங்க, தூக்க மாத்திரை போடலாமா அப்படின்னு. சி எப்படி வந்து நமக்கு வந்து பிபிஓ சுகரோ ஒரு மருத்துவ ரீதியான பிரச்சனை, அதுக்கு டாக்டர்ஸ் மருந்து கொடுத்தா நம்ம எடுக்கிறோம், அதை டாக்டரோட சூப்பர்விஷனில் எடுக்கிறோம், அவங்க சொல்கிற மாதிரி எடுக்கிறோம், அவங்க சொல்லும்போது ஏற்றுறோம் குறைக்கிறோம். அந்த மாதிரி நம்மளுக்கு ராத்திரி தூக்கம் வரலை, இல்லை தூக்கத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுக்காக நம்ம டாக்டரை பார்த்து அவங்க கொடுக்குற மாத்திரையை அவங்க சொல்கிறபடி சாப்பிட்டு அவங்க சொல்லும்போது அதை குறைச்சி நிறுத்தினோன்னா பிரச்சனை கிடையாது. நீங்கள் சொல்கிறது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து செல்ஃப் மெடிக்கேஷன் என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கத்து வீட்டில் இருந்தவங்க இந்த மாத்திரை போட்டாங்க, அவங்க ஒரு மாத்திரை கொடுத்தாங்க, இல்லை வீட்லேயே எங்கள் அப்பா போட்டார், அண்ணா போட்டார், தம்பி போட்டார், யாராவது ஒருத்தர் கொடுத்த மாத்திரையை போட ஆரம்பிச்சுட்டு அது அவங்களையும் அறியாமல் ஒரு டிபெண்டன்ஸ், இது இல்லாமல் என்னால் இனிமேலிருந்து தூக்கம் வராது அப்படின்ற ஒரு நிலைமை ஏற்படலாம். அதோட முக்கியமாக டாலரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாத்திரைகளை போட போட முதல்ல ஒரு மாத்திரை வேலை செய்யும், அப்புறம் ரெண்டு மாத்திரை தேவைப்படும், அப்புறம் மூணு மாத்திரை தேவைப்படலாம், அப்புறம் எத்தனை போட்டாலும் அது வந்து வேலை செய்யாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாத்திரைகளை டாக்டர் சூப்பர்விஷனில் எடுக்கிறது தப்பு இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், பல பேர் வந்து தூக்கத்தை சைடு எஃபெக்டாக வச்சிருக்க சில மா மாத்திரைகளையோ மருந்துகளையோ வந்து தூக்கத்துக்காக எடுக்க ஆரம்பிப்பாங்க. இதில் முக்கியமான உதாரணம் வந்து காஃப் சிரப். நிறைய பேர் வந்து காஃப் சிரப்பை வந்து நான் போயிட்டு தூக்கத்துக்காக எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இன்ஃபேக்ட் என்கிட்ட சில பேஷண்ட்ஸ்லாம் நான் வந்து எத்தனையோ பாட்டில் குடிக்கிறேன் நான் தினம் அப்படின்ற மாதிரிலாம் வருவாங்க. அது ஒரு டிபெண்டன்ஸ் வர ஆரம்பிச்சுட்டு. ஸோ தயவு செஞ்சு மாத்திரைகள் எடுக்கிறது தப்பு இல்லை, ஆனால் அது ஒரு டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷனோடு இருக்கணும். அவங்க சொல்கிறபடி எடுத்து நீங்கள் அதை டேப்பர் பண்ணி குறைச்சி நிறுத்துறதுக்கு ட்ரை பண்ணணும்.
இந்த நல்ல தூக்கத்துல இருந்த ஒருத்தரை திடீர்னு எழுப்பினா தூக்கம் கலைஞ்சு போயிட்டு அதுக்கப்புறம் தூக்கமே வராதுன்னுவாங்களே, அந்த மாதிரி தூக்கம் திடீர்னு கலைஞ்சிருச்சுன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையா? அது என்ன காரணம்?
அகெயின் இது வந்து எந்த காரணத்தினால தூக்கம் கலையுது, எந்த நிலையில நம்ம இருக்கோம் அப்படின்றதையும் பொறுத்து இருக்கு. பல பேருக்கு வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே சில பேர் வந்து ராத்திரி தூங்கும்போது ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ் பாத்ரூம்க்கு எழுந்து போவாங்க, ஏதாவது ஒரு காரணத்துக்காக போவாங்க, அப்புறம் திரும்ப வந்து அவங்களால உடனே படுத்து தூங்க முடியும். அது வந்து ஒரு ஸ்டேஜில் எழுந்துக்கும் போது அவங்களால திரும்ப வந்து பேக் டு that அந்த அதே ஸ்டேஜ்லேருந்தோ இல்லை திரும்ப கொஞ்சம் லைட்டாக ஆரம்பித்து தூங்க முடியும். ரொம்ப டீப் ஸ்லீப், பர்டிகுலராக வந்து ஒரு ரெம் ஸ்லீப்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரெம் ஸ்லீப்பில் இருக்கிற வர கனவுகள் தான் நமக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ யூஸ்வலாக நம்ம ராத்திரி தூங்கும் பொழுது ஒரு ரஃப்லி every ninety to one twenty minutes, ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நமக்கு அந்த ரெம் ஸ்லீப் வரும். முதல்ல வர ரெம் ஸ்லீப்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் தான் இருக்கும். ராத்திரி ஆக ஆக காலையில் பர்டிகுலர்லி கிட்டத்தட்ட முப்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் கூட நமக்கு அந்த ரெம் ஸ்லீப் இருக்கலாம். அதனால தான் சில பாட்டி நம்ம மார்னிங் எழுந்துக்கும் போது ஒரு கனவோடு நம்ம எழுந்துப்போம், அது நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக ஞாபகம் இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்த கனவுகள் நமக்கு ஞாபகம் இருக்காது. ஸோ இந்த ரெம் ஸ்லீப்பில் வர கனவுகள் நமக்கு ஞாபகம் இருக்கிறதுனால சில பேருக்கு அதில் ஒரு பயங்கர கனவு வந்தால் திடீர்னு அதுலேருந்து முழிப்பு வரலாம். அந்த மாதிரி இருக்கும்போது திரும்ப அந்த பயத்தினாலேயோ ஏதோ திரும்ப தூங்க போக முடியாமல் இருக்கலாம். அதே மாதிரி மற்றவங்க வந்து எழுப்பும் போது சி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நம்ம எல்லாருமே நம்ம படுக்க போகும்போது இந்த டைம்ல எழுந்துக்கணும் அப்படின்ற ஒரு நினைப்போடு தான் போய் படுக்கிறோம். நான் வழக்கமாக வந்து பத்து மணிக்கு படுப்பேன், காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்துப்பேன். ஆனால் நான் ஒரு வேலைக்காகவோ இல்லை ஒரு ஃப்ளைட்டை பிடிக்கணும்னோ ஏதாவது ஒரு காரணத்துக்காக நாலே முக்காலுக்கும் நாலரைக்கும் நான் எழுந்துக்கணும்னா கூட எனக்கு அன்னைக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்காது, ஒரு என்னவோ வந்து நம்மளுடைய முழு தூக்கம் இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு யாராவது ஒருத்தர் திடீர்னு வந்து எழுப்பினாங்கன்னா சில பேர் தலைவலியோடு எழுந்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம மென்டலாக நம்ம என்ன ப்ரிப்பேர்ட்னஸோடு போய் படுத்துக்கிறோமோ அது திடீர்னு ஸ்டாப் ஆச்சுன்னா you know it can be a problem.
ராத்திரி தூக்கம் தான் ரொம்ப பர்ஃபெக்டான தூக்கம். இந்த ஷிஃப்ட் முறையெல்லாம் மாறி மாறி வருது இல்லையா? அப்போ அந்த தூக்கமும் மாறும்போது நமக்கு என்ன மாதிரியான உடல் பாதிப்பு ஏற்படும்?
ஸோ நான் முன்னமே சொன்னேன் வந்து நை நைட்டு தான் நம்ம உடம்பு வந்து வழக்கமான தூக்க நேரம் நம்மளுக்கு. பட் நிறைய பேருக்கு வந்து இந்த ஷிஃப்ட் ஒர்க்லாம் பண்ணுறதுனால வேறு நேரத்தில் தூங்க வேண்டியிருக்கலாம். உதாரணத்துக்கு நானே as a doctor night shift பண்ண வேண்டியிருக்கும் ஒரு ஸ்டேஜில். அந்த ஸ்டேஜில் வந்து நாங்கள்லாம் வந்து சில நாள் நைட் ஷிஃப்ட் பண்ணுவோம், சில நாள் டே ஷிஃப்ட் பண்ணுவோம், ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பண்ணும்போது மோஸ்ட் பீப்புள் அடாப்ட் பண்ணிக்க முடியும். ஏன்னா வந்து அடுத்த நாள் வந்து ஒரு மாதிரி கரெக்ட் டைமில் திரும்ப தூங்க ஆரம்பித்ததுனால அவங்களுக்கு ஓகேவாயிடும். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வேற ஒரு கண்ட்ரியோட டைமுக்காக ஒர்க் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் யூஎஸ்ஏ டைம் அப்படின்னா அங்கே டே டைம் இருக்கும்போது இங்கே நைட் டைம். ஸோ அந்த டைமில் இவங்க வேலை செய்ய வேண்டியிருக்கலாம். யூகே டைம் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு மத்தியானம் மூணு மணிக்கும் இன்னும் வேலைக்கு போயிட்டு ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு திரும்ப வர வேண்டியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய உடம்பை வெவ்வேறு டைமில் வேலை செய்ய வைக்கும்பொழுது யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு விதமான ஜெட்லாக் தான். ஏன் நமக்கு ஜெட்லாக்ல என்ன ஆகுது, நம்ம உடம்புக்குள்ள ஒரு கிளாக் இருக்குது, வெளியில ஒரு கிளாக் இருக்குது. ஏன்னா வந்து வெளிச்சம் இருக்கும்போது டே டைம், இருட்டு இருக்கும்போது நைட் டைம். இந்த ரெண்டு கிளாக்கும் சிங்க் ஆகணும். அப்போதான் வந்து நமக்கு கரெக்டான நேரத்தில் தூக்கம் வரும், கரெக்டான நேரத்தில் எழுந்துக்க முடியும். இதை நம்ம ஒரு இம்பேலன்ஸ் எந்த காரணத்தினால இருந்தாலும் அது வந்து காமனஸ்ட் is jet lag இன்னொரு ஊருக்கு போகும்பொழுது. பட் இந்த ஷிஃப்ட் ஒர்க்கர்ஸ்க்கும் இந்த பிரச்சனை இருக்கும்.
ஜெட்லாக்ன்றது எப்போவோ நடக்கிற விஷயம். பட் இது தினம் தினம் நம்ம உடம்பு இந்த மாதிரி டைமை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியலன்னா பல விதமான health ப்ராப்ளம்ஸ் இதனால் வரலாம். முக்கியமாக நிறைய பேருக்கு ஹார்மோனல் சேஞ்சஸ். நீங்கள் விமென் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து மென்ஸ்ட்ருவல் இர்ரெகுலாரிட்டிஸ், அவங்களுக்கு பீரியட்ஸ் கரெக்டான டைமில் வரதில்லை. பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா infertility rates are going up நிறைய பேருக்கு, மென் விமென் எல்லாமே. அது எல்லாமே இந்த ஹார்மோன் ரிலேட்டட் தான். ஏன்னா நம்ம உடம்புல இந்த ஹார்மோன் செக்ரீஷன் வந்து it is not just based on எப்போ தூங்குறோம் எப்போ முழிக்கிறோம், it is also based on the time of the day. So ராத்திரி தான் நம்ம உடம்புல வந்து இந்த செக்ஸ் ஹார்மோன், ஸ்டீராய்ட்ஸ் அதெல்லாம் அதிகம் சுரக்கும், நிறைய செக்ரீஷன் இருக்கும் அப்படின்னா அது நம்ம டே டைமில் தூங்கும்போது அந்த சேம் லெவல் இருக்காது. ஸோ இதனால பல பேருக்கு உடல் ரீதியாக பல பிரச்சனைகள் வருது. Hormonal changes are the most common thing that we see. நிறைய இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா விமனுக்கு பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் அந்த மாதிரி மென்ஸ்ட்ருவல் இர்ரெகுலாரிட்டிஸ் அதெல்லாம் இருக்குது. ஷிஃப்ட் ஒர்க்கர்ஸ் பண்ணுறவங்களுக்கு அதிகமாக இருக்குது, மற்றவங்களுக்கு வராதுன்னு சொல்லலை நான். ஸோ அந்த டெஃபினட்டாக அது ஒரு காரணம். இது மட்டும் இல்லாமல் B P, sugar, heart problem, stroke, இது எல்லாமே இந்த மாதிரி தேவையான அளவுக்கு கரெக்டான டைமில் தூங்காததுனால வரக்கூடிய சான்சஸ் அதிகம். இது எல்லாமே வந்து நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, தொற்றா நோய்கள் அப்படின்னு சொல்றது. இதில் தான் வந்து நிறைய ஃபோக்கஸ் இருக்குது இப்போது. Because இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கை முறையினால வருது. தூக்கத்தை பற்றின பல சந்தேகங்களுக்கு ஹோப்ஃபுல்லி நான் வந்து பதில் சொல்ல முயற்சி பண்ணேன். பட் இது வந்து கொஞ்ச நேரம்தான், இன்னும் மீண்டும் சந்திப்போம். நிறைய உங்களுக்கு இன்னும் சந்தேகங்கள் இருக்கலாம், அதை பற்றி நீங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறோம். கடைசியாக நான் எல்லாருக்குமே சொல்ல விரும்புறது ஒன்றே ஒன்று தான், குட் நைட். ஏன்னா good night is essential for a good day.